சிங்க்கில் இந்த பொடியை மட்டும் நீங்கள் தூவி பாருங்கள். உப்பு கரைகளை நிமிஷத்தில் நீங்கள் போக்கிடலாம். இனி நீங்கள் கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இது கூடவே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்னு சொல்லியிருக்கிறேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சிங்க் பாருங்கள், நல்லாவே உப்பு கரைகள் வந்து படிய ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் இதில் வந்து ரொம்ப அழுக்காகவும் எண்ணெய் பிசுக்குகளும் கரையாகவும் வந்து இருக்குங்க. ஸோ இதை தான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சபீனா பவுடர் தாங்க நான் யூஸ் பண்ண போகிறேன். இது நல்லாவே எஃபெக்டிவாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நான் கொஞ்சமாக சபீனா பவுடர் வந்து எடுத்துகிட்டு என்னோடய சிங்கில் எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன். ஸோ என்னோடய சிங்க் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் ஈரமாக இருக்குது, ரொம்ப ட்ரையாக இல்லை, லைட்டாக தான் ஈரமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து சபீனா பவுடர் எல்லா பக்கமும் தூவி விட்டுட்டு லைட்டாக மட்டும் தண்ணி வந்து தெளிச்சுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஈரமாக இருந்தது அப்படின்னாக்க லைட்டாக தொடச்சிட்டு நீங்கள் வந்து இந்த சபீனா பவுடர் போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னாக்க நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு வந்து கொடுக்காது. அதே நேரத்தில் சபீனா பவுடர் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது கரைஞ்சி சீக்கிரமாகவே போயிடும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக மட்டும் நமக்கு ஈரமாக இருந்தாவே போதுங்க. இந்த மாதிரி சபீனா பவுடர் எல்லா பக்கமும் போட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸ்க்ரப்பரை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ரப் பண்ணும்போதே தெரியும் உங்களோட சிங்கில் இருக்கக்கூடியதான அழுக்கு கரைகள் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு ரிமூவ் ஆகும். நெக்ஸ்ட் இதில் நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அந்த உப்பு கரைகள் எல்லாம் போக்குறதுக்காக நம்ம வந்து லெமன் இதில் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ வந்து உப்பு கரைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப இந்த லெமன் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ நமக்கு வந்து இந்த சபீனா இந்த லெமன் ரெண்டும் சேரும்போதும் நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் இது புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா அந்த லெமன் தோலை வச்சு எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுறேன். அதை இந்த மாதிரி சிங்கில் சபீனாவை தூவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா சபீனாவையும் லெமனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட் எடுத்து நல்லா அந்த மாதிரி அப்ளை பண்ணி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எந்த கரைகளாக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும்போது தான் நம்மளோட நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பழைய வருஷ உப்பு கரையாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் அதை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது தான் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்டிங்கில் உப்பு கரைகள் படிஞ்சிருக்குது அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எதையுமே நம்ம வந்து ரெகுலராக நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது தாங்க நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பல வருஷமாக படிஞ்ச கரையை ஒரே நல்லா க்ளீன் பண்ணி டக்குன்னு அது போகுமா அப்படின்னா கண்டிப்பாக போகாது. நம்ம அடிக்கடி அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் நல்ல ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு என்னோடய சிங்க் வந்து எவ்வளோ உப்பு கரையாக ஒரு மாதிரி அந்த சிங்கே ரொம்ப டல்லாக பழைய வருஷம் வந்து சிங்க் மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம இப்போ க்ளீன் பண்ணும்போதே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக பல பலன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே அந்த டிஃப்ரென்ஸை வந்து பாருங்கள். ஸோ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் பிசுக்குகள் உப்பு கரைகள் எதுவுமே இல்லவே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாம்.
நம்ம வீட்டிலையே சூப்பராக வந்து எப்படி மணல் மணலாக நெய் வந்து பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நான் வீட்டிலே தான் நான் வந்து வெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ வீட்டிலே நம்ம எப்படி வெண்ணெய் வந்து எடுக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஐ கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி நெய் காய்ச்சறதுக்காகவே இந்த கடாய் வந்து நாங்கள் வச்சுருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா போதும், அதில் இருக்கிறதான தண்ணி எல்லாமே வெளியில் வந்துடும். ஸோ அந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து வடிகட்டிடலாம். வடிகட்டினதுக்கப்புறமா உங்களோட கேஸ் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த வெண்ணெய் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருகி நமக்கு வந்து வரும். அப்படி உருகி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம மோர்லேருந்து தானே இதை வந்து நம்ம எடுத்தோம். ஸோ அப்படிங்கும்போது அந்த மோர் வந்து இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு மேலே வரும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த வெண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த மோர் எல்லாமே வெளியில் வந்து நல்லா நுரைச்சி இந்த மாதிரி வருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வெளியில் வந்ததுக்கப்புறமா அடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்ணெய் வந்து அப்படியே நெய்யாக வந்து உருகி வரும். ஸோ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மேலே வந்து வெள்ளையாக அந்த நுரை வந்துருக்கு, ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கனாக்க நல்ல மஞ்சளாக நல்ல மணல் மணலாக நம்மளுக்கு வந்து நெய் வந்து சூப்பராக உருகி வந்து ரெடி ஆகிட்டுருக்குங்க. இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணும்போது எல்லாமே உங்களோட கேஸ் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு வந்து தீஞ்சு போயிடுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ அதில் இருக்கக்கூடியதான அந்த வெண்ணெய் எல்லாமே நல்லா உருகி நெய் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே நல்லாவே வந்து தெரியும். மேலே இருக்கக்கூடிய அந்த மோருமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து திரிஞ்சு மேலே வந்துடும். ஸோ சூப்பராக நம்மளோட நெய் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அதுக்கு இன்னும் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக மோரில் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு 5லேருந்து 6 கொத்து பக்கம் நாங்கள் எடுத்துருக்குறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெய்யை இறக்கி வச்சு அடுத்த செகண்டே அந்த மோரில் நல்லா அந்த மாதிரி நனைச்சிட்டு போட்டு விட்டிங்கனாக்கா அந்த கருவேப்பிலோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் தோசைலாம் நம்ம ஊற்றுவோம் இல்லையா, சில நேரத்தில் நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியான தோசை வராது. நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு இந்த மாதிரி குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, அந்த கரண்டியில் நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ண வராது. ஆனால் அடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டையாக இருக்கிற மாதிரியான கரண்டி வச்சு நீங்கள் வந்து தோசை வந்து போட்டு பாருங்கள். உங்களோட தோசை நல்லா கிறிஸ்பியாக நம்ம ஹோட்டலில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி கிறிஸ்பியாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வருங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம தோசைக்கு எண்ணெயோ நெய்யோ போடும்போது மாவு போட்ட உடனே நம்ம வந்து போடக்கூடாது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே வந்து பபிள்ஸ் மாதிரி வரும் அந்த தோசை இல்லையா, ஸோ அந்த பபிள்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து எண்ணெயோ நெய்யோ நீங்கள் வந்து போடணும். ஃபஸ்ட்டே நீங்கள் போட்டுட்டிங்க அப்படின்னாக்கா மாவு வந்து ஒரு மாதிரி ஊறின மாதிரி போயிடும். ஸோ நம்மளுக்கு வந்து தோசை பிஞ்சு பிஞ்சு தான் வரும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான கிறிஸ்பியான நமக்கு வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாம். உங்களுக்கு முடி வந்து ரொம்பவே கொட்டுது, உங்களோட முடி வந்து நல்லா லாங்காகவும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சூடான சாதத்தில் இந்த பொடி மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். உங்களோட முடி வந்து நல்லா லாங்காகவும் நல்லா அடர்த்தியாகவும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி தாங்க. இது எப்படி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறதுக்கான டிப்ஸ் வந்து ஆல்ரெடி என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதை செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். சூடான சாதத்தில் இந்த கருவேப்பிலை பொடியை போட்டுட்டு எண்ணெய் அப்படின்னாக்கா நெய் போட்டுட்டு நல்ல உருண்டைகளாக உருட்டி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம என்ன தான் வெளியில் நம்மளோட ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணி நம்ம ஹேர் வாஷ் பண்ணாலும் இன்டேக்கு அப்படின்றது வந்து ரொம்பவே முக்கியம். நம்ம நல்ல ஹெல்த்தியானதாக சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து முடியுமே கொட்டாமல் நல்லா நீளமாக நல்லா அடர்த்தியாக வளருங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்னதானே இந்த 4 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் வீடியோ என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணிக்க, அதை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ண மறக்காதீங்க.